மரணத்திற்கு பின் மனிதன் மறுபிறவி எடுக்கின்றான். என்ன பிறவி என்பது தேவ ரகசியம். இதை நிர்ணயிக்கும் உரிமை யமதர்மனுக்கு மட்டுமே உள்ளது. சொர்க்கம், நரகம், உயிர் பிரிந்த பின் ஆத்மா எங்கு போகும், எங்கு இருக்கும் என்பது தெளிவாக கருட புராணத்தில் கூறப்பட்டிருக்கிறது. கருடர் மீது அமர்ந்து கிருஷ்ண பரமாத்மா உலகை சுற்றி வரும் பொழுது, கருடர் மனிதனின் மரணத்திற்கு பின் நடக்கும் விஷயங்களையும் சந்தேகங்களையும் கிருஷ்ணரிடம் கேட்க, அதற்கு கிருஷ்ணர் பதிலளித்ததே கருட புராணம். பூமியில் எண்பத்தி நான்கு லட்சம் மாறுபட்ட படைப்புகள் உள்ளன. இவற்றுக்கு யோனி பேதங்கள் என்று பெயர். இந்த யோனி பேதங்கள் நான்கு பிரிவாக பிரிக்கப்பட்டுள்ளன. அவை அண்டசம், ஸ்வேதசம், சராயுசம், உற்பிசம். அண்டசம் என்பது முட்டையில் தோன்றும் உயிரினங்கள். பாம்பு, மீன், தவளை, ஆமை, பல்லி, பறவை முதலியவை. இதுபோல முட்டையிலிருந்து தோன்றும் உயிரினங்கள் மொத்தம் இருபத்தி ஒரு லட்சம். ஸ்வேதசம் என்பது வேர்வையில் தோன்றும் உயிரினங்கள். உலகத்தையே ஆட்டி படைக்கும் கொரோனா போன்ற கிருமிகள், கொசு, பேன் முதலியவை. இவை மொத்தம் இருபத்தி ஒரு லட்சம். உற்பிசம் என்பது பூமியில் தோன்றும் மரம், செடி, கொடி, புல் ஆகியவை. இவையும் இருபத்தி ஒரு லட்சம். சராயுசம் என்பது கருப்பையில் தோன்றுபவை, கால்நடைகள், மக்கள் போன்றவை. இவையும் இருபத்தி ஒரு லட்சமாகும். அனைத்தையும் சேர்த்தால் இந்த பூமியில் மொத்தம் எண்பத்தி நான்கு லட்சம் உயிரினங்கள் உள்ளது. ஐம்புலன்களும் பகுத்தறிவும் மனிதனுக்கே கொடுக்கப்பட்டுள்ளதால் மனித பிறவியே மிக புண்ணியமான பிறவி என கருதப்படுகிறது. மனிதன் வாழும் உலகத்திற்கும் யமலோகத்திற்கும் உள்ள தூரம் எண்பத்தி ஐந்தாயிரம் காதம். ஒரு காதம் என்பது பதினொன்று புள்ளி இரண்டு கிலோமீட்டர். எண்பத்தி ஐந்தாயிரம் காதம் என்பது ஒன்பது லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் கிலோமீட்டர். இந்த யமலோகம் எங்கே இருக்கிறது? உயிரோடு இருக்கும் பொழுதே அங்கு போக முடியுமா என்ற கேள்வி எழும். அதை பற்றி பின்னர் விரிவாக பார்க்கலாம். துன்பம் நிறைந்த அந்த யமலோக பாதையில் பல நரகங்கள் உள்ளன. குறிப்பிட்ட இருபத்தி எட்டு நரகங்கள் மிக கொடுமையானவை என வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. பிறர் மனைவி, குழந்தை, பொருள், பணம், நிலம், கோவில் சொத்து, தொழில் பொருட்கள் இவற்றை கொள்ளையடிப்போர் அடையும் இடம் தாமிரை நரகம். அக்கிரமமாக பிறருடைய குடும்பங்களை அழித்து வற்புறுத்தி அல்லது பலவந்தமாக பொருட்களை பறிப்பவர்கள் அடையும் நரகம் ரௌரவம்.
பெரியோரையும் பெற்றோரையும் முன்பின் தெரியாதவர்களையும் துன்புறுத்தியவர்கள் அடையும் நரகம் காலசூத்திரம். பிறர் உரிமைகளையும் உடைமைகளையும் தனக்கிருக்கும் வலிமையால் அபகரித்துக் கொண்டு பலாத்காரம் செய்பவர்கள் அடையும் நரகம் அக்னி குண்டம். விலங்குகள் பிராணிகளை துன்புறுத்தி கொலை புரிபவர்கள் பிராணரோதம் என்ற நரகத்தை அடைவர். ஆச்சரியமான விஷயம் என்னவென்றால், உலகையே ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கும் கொடிய கிருமியான கொரோனா இந்த இருபத்தி எட்டு கொடிய நரகத்தின் கணக்கில் வருகிறது. கிருமி போஜனம். அப்படியானால் என்ன செய்தால் கிருமி போஜன நரகம்? தான் மட்டும் சாப்பிட்டு பிறரை துளைக்கும் கிருமிகள் போல வாழ்ந்து பக்தி இல்லாதவர்கள் அடையும் நரகம் கிருமி போஜனம். இவ்வித பாவம் செய்த மனிதனின் மேல் கிருமிகளை ஏவி விடுதல். அந்த கிருமிகளுக்கு உணவாகிறான் மனிதன். அதுவே கிருமி போஜனம். கெட்ட எண்ணத்தில் நாட்டு மக்களுக்கு கிருமிகளை பரப்புவதும் இந்த பாவத்திற்குள் வரும். கிருமி போஜன தண்டனை அடையும் பாதை எப்படி இருக்கும்? இதை மட்டும் விரிவாக பார்க்கலாம். உடலை விட்டு பிரிந்த ஆத்மா சோர்வான நிலையில் நரக பாதையில் நடக்கத் தொடங்கும். வெறிச்சோடிய நிலம், கொடுமையான வெயில். ஆனால் ஒதுங்க மரம் கிடையாது, தாகம் தணிக்க தண்ணீர் கிடையாது. அந்த ஆத்மா இந்த கொடுமையெல்லாம் தாங்கி நடந்து கொண்டே இருக்கும். திடீரென்று இடம் மாறும். வெறிச்சோடிய பூமி காடாக மாறும். வெறுங்காலில் முற்களில் நடக்க வேண்டியிருக்கும். பசி தாகத்தின் உச்சத்திற்கு போகும் பொழுது தூரத்தில் ஒரு குளம் தெரியும். அருகே போனால் நீர் மறைந்துவிடும். திடீரென்று உடம்புக்குள் ஏதோ புகுவது போல இருக்கும். குளம் முழுவதும் கிருமிகளாக மாறும். நீரைப் போல கிருமிகள் மிதக்கும். ஒவ்வொரு கிருமியாக உடலுக்குள் போகும் பொழுது ஏன் போனது, எதற்காக இந்த தண்டனை என்று காதில் விழும்படியாக சொல்லிக்கொண்டே சித்திரவதைப்படுத்தும். இதைத்தான் நாம் நரக வேதனை என்று கூறுவோம். பக்தி இல்லாதவர்கள், தான் மட்டும் சாப்பிட்டு பிறருக்கு கொடுக்காமல் இருப்பவர்கள் இந்த கிருமிக்கு உணவாக மாறிவிடுவார்கள். போஜனம் என்றால் உணவு. கிருமிகளுக்கு போஜனமாகி விடுவதே கிருமி போஜனம். இதை அடுத்து இன்னும் இருபத்தி இரண்டு கொடுமையான நரகங்கள் உள்ளன. அதை பற்றி தெளிவாக அடுத்த பதிவுகளில் பார்க்கலாம். கருட புராணத்தின்படி மரணத்திற்கு பின் நம் உடலை விட்டு ஆன்மா உடனே பிரிவதில்லை. அந்த ஒரு சில நேரம் நாள் எப்படி இருக்கும் தெரியுமா? நாம் எல்லோரும் இதை உணர்ந்திருப்போம். நமக்கு பிடிக்காத மிருகமோ பிராணியோ நம் கனவில் வரும்பொழுது நம்மை அது துரத்துவது போல ஒரு உணர்வு இருக்கும். அந்த மிருகம் கனவில் வராது, ஆனால் அது நம்மை துரத்தும் பயம் மட்டும் இருக்கும்.
உங்களால் அப்பொழுது தூக்கத்தில் இருந்து எழுந்து கொள்ள முடியாது. ஆனால் கனவில் ஓடுவீர்கள். ஒன்றும் துரத்தாது, ஆனால் பயம் மட்டும் இருக்கும். இதுதான் இறந்த பின் ஆன்மாவின் ஆரம்ப நாட்களின் நிலை. இந்த காலகட்டத்தை நாம் பதிமூன்று நாளாக பிரித்து பித்ரு கர்ம காரியங்களை செய்கின்றோம். பதிமூன்றாவது நாள் சுபம், அதாவது அவரவர் பித்ருவிடம் அந்த ஆன்மா சேர்ந்துவிடும். சேர வைப்பதற்காகத்தான் அந்த பனிரெண்டு நாட்கள். இந்த காரியத்தை செய்ய தவறினால் இறந்தவருக்கு மோட்சம் கிடையாது. காரியம் செய்யாத வாரிசுக்கு பித்ரு சாபம் உறுதியாக உண்டு என்றும் கருட புராணத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி யமன் யார், புண்ணிய ஜீவனின் நிலை, பாவ ஜென்மம் என்றால் என்ன, உயர்ந்த பிறவி அடைவது எப்படி, பித்ரு காரியத்தில் ஏன் எள்ளும் தர்பையும் உபயோகிக்கின்றனர் போன்ற பலவிதமான கேள்விகளுக்கு விடையளிக்கிறது கருட புராணம். நமக்கும் மேல் சக்தி இருப்பதை உணராமல் சுகத்திற்கும் அற்ப சந்தோஷத்திற்கும் மனம் சொல்வதை யோசிக்காமல் விளைவுகளைப் பற்றி கவலைப்படாமல் வாழ்கின்றோம். அடுத்த ஜென்மத்தில் சிறப்பாக வாழ வேண்டும் என்ற குறிக்கோள் நம்மால் வைத்துக் கொள்ள முடியுமா? வெளியே சொன்னால் நம்மை பைத்தியம் என்பார்கள். ஆனால் கோர்ட், போலீஸ் பார்த்து நமக்கு தப்பு செய்ய பயம் வருகிறது. ஏன்? கண்ணுக்கு தெரிந்த ஒன்று, மாட்டிக்கொண்டால் தண்டனை உறுதி என்ற பயம் இயற்கையாகவே நமக்கு இருக்கிறது. ஆனால் நரக பயம், ஆத்ம பயத்தைக் கண்டு நாம் தவறு செய்யாமல் இருப்பதுண்டா? இல்லை. நாம் தனியாக இருக்கிறோம், நம்மை யாரும் பார்ப்பதில்லை என்ற அலட்சியம் நம்மை தப்பு செய்ய வைக்கிறது. நாம் செய்யும் அனைத்து நல்ல செயல்கள், பாவ செயல்கள் பற்றிய கணக்கீடு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. யார் நடத்துகிறார் தெரியுமா? சித்திரகுப்தன், யமலோகத்தின் முக்கியமான அமைச்சர்களில் ஒருவர். யார் இவர்? இவருக்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? எந்தெந்த பாவங்களுக்கு அந்த இருபத்தி எட்டு நரக வேதனை? பரிகாரங்கள் கிடையாதா? குழந்தை பிறப்பின் அதிசயங்கள் என்ன? கொரோனாவிற்கும் கருட புராணத்திற்கும் என்ன சம்பந்தம்? இவை அனைத்தையும் அடுத்து வரும் பதிவுகளில் விரிவாக பார்ப்போம்.